அழைக்கும் சலாம்.
அலைக்கும் சலாம், அலைக்கும் சலாம்.
பவுத் அச்சா அச்சஹை புல்தஹை.
அச்சா புழுத்தாங்க மகாராஜா, நீங்களும் அயல்நாடு சென்று விட்டு இப்பொழுது நமது தாயகம் திரும்பினீர்கள்.
அமைச்சரே, தாயகம் திரும்பி
தாயகம் திரும்பி வந்தவுடன் ஆயிரம் விஷயங்கள் பேசுவதற்கு முன்பாக நமது குலக்கடவுள் அல்லாவை தொழுகை செய்துவிட்டு பிறகு நாட்டு நகரை பற்றி தாராளமாக பேசுவோம்.
ஆம் ஆ ஆ ஆகட்டும், அப்படி ஆகட்டும் அமைச்சரே.
அமருங்கள். அல்லாஹ் அல்லாஹ், நீ இல்லாத இடமே இல்லை, நீதானே உலகின் எல்லை. அல்லா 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 அல்லா, நீ இல்லாத இடமே இல்லை, நீதானே உலகின் எல்லை.
அல்லா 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 அல்லா
அல்லா அல்லா அல்லா அல்லா. உடலுக்கு 9 வாசல், உயிருக்கு 80 வாசல். உடலுக்கு 9 வாசல், உயிருக்கு 80 வாசல். உலகத்தில் உன்னை என்று நீதானே உலகின் அல்லா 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 அல்லா. நீ இல்லாத இடமே இல்லை, நீதானே உலகின் எல்லை. அல்லா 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 அல்லா.
சிவா,
மகாராஜா,
அல்லாவை தொழுது விட்டோம்.
இப்பொழுது
3 ஆண்டுகள் முடிந்து இப்பொழுது தாயகம் திரும்பி தர்பாருக்கு வந்திருக்கின்றேன்.
நீங்கள் எப்படித்தான் தாயகம் திரும்பி தர்பார் வந்திருந்தாலும், அயல் நாட்டில் கண்கொள்ளாத காட்சிகளை கண்டிருந்தாலும், தாயகத்தின் மீதில் உள்ள தாய்நாட்டின் நாட்டியத்தின் மீது உங்களுக்கு ஆசையாக இருக்கும்.
ஆம், நாட்டிய கலை நிகழ்ச்சிகள் ஏதாவது ஏற்பாடு செய்திருக்கின்றேன்.
ஏற்பாடு செய்துள்ளேன்.
யார் இன்றைக்கு நாட்டியம்?
நூர்ஜஹானுடைய நாட்டியத்தை ஏற்பாடு செய்திருந்தேன்.
100 ஜெகன் நாட்டியமா?
நூர்ஜஹானுக்கு திடீரென்று காய்ச்சல், உடம்பு சரியில்லை.
பிறகு
அதை விட 10 கம்மி 90 ஜகான் இருக்கிறார்.
90 ஜகா அழைத்து வரும்.
ஆமா, அப்படியாகட்டும், அழைத்து வருகிறேன்.
ஹலோ ஹலோ சலாம் பாபு, சலாம் பாபு, சலாம் பாபு, எண்ணி பாருங்க, தங்க கையினாலே காசை அள்ளி வீசுங்க. சலாம் பாபு, சலாம் பாபு, சலாம் பாபு, சலாம் பாபு, எண்ணி பாருங்க, தங்க கையினாலே காசை அள்ளி வீசுங்க.
மாவு மாசில்லாழகானே ஆனந்த மூட்டி வானவில் காணாத வர்ணஜாலம் காட்டியே. மாசில்லாழகானே ஆனந்த மூட்டி வானவில் காணாத வர்ணஜாலம் காட்டியே. தலுக்கு நடை துளிக்க முடி, தலுக்கு நடை துளிக்க முடி, மயக்க நிலை பாருங்க. கனவோ இல்லைங்க நினைவு தானுங்க, கனவோ இல்லைங்க நினைவு தானுங்க. நனவீனும் மீன்காலம் கழிக்காதீங்க, நீங்க நனவீனும் மீன்காலம் கழிக்காதீங்க. நீ சலாமாவு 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 எண்ணி பாருங்க. தங்க கையினாலே காசை அள்ளி வீசுங்க. தள்ளாத கிழவனுக்கும் தாழாத ஆசையை தன்னாலே உண்டாகும் கண்ணாலே பேசியே. தள்ளாத கிழவனுக்கும் தாழாத ஆசையே தன்னாலே உண்டாகும் கண்ணாலே பேசியே. காந்த சிலை காதல் வலை, காந்த சிலை காதல் வலை, மயக்க நிலை பாருங்க. சொந்தம் கொண்டாலே இன்பம் உண்டாகும், சொந்தம் கொண்டாலே இன்பம் உண்டாகும். நன்மீனும் மீன்காலும் கழிக்காதீங்க, நீங்க நனவீனும் மீன்காலும் கழிக்காதீங்க. நீ சலாமாவு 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 எண்ணி பாருங்க. தங்க கையினாலே காசை அள்ளி வீசுங்க. லால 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 லால.
அச்சா புல்தா ஹே, பௌத் அச்சா, பௌத் அச்சா, அச்சா புல்தா. நாட்டியம் பிரமாதம் பிரமாதம். மகாராஜா, எத்தனை ஆய கலைகள் எத்தனை பார்த்திருந்தாலும் தாயகத்தின் நாட்டியம் எப்படி?
இது மட்டுமா நாட்டியம்?
100 ஜகானை விட 10 கம்மி, 90 ஜகான் மிஞ்சி விட்டார்.
90 ஜகான் மிஞ்சி விட்டார்.
நாட்டியம் பிரமாதம்.
இருந்தாலும் இந்த 90 ஜகானுக்கு சாமானம் வழங்க வேண்டும்.
பார்க்கும் பொழுது உங்களுக்கு எப்படி தோணுகிறதா?
எனக்கு மட்டும் தோணாமல் இருக்குமா?
செய்யுங்கள் செய்யுங்கள்.
உன்னை பார்த்தால் கண்ணி 100 ஜகான் 90 ஜகான் எப்படி இருக்கு தெரியுமா?
100ஐயும் 90ஐயும் சேர்த்து நான் 190,000.
சிவா அத்தமகளே ஏ செப்பு சிலையே உன்னை
வேண்டாமா?
ஆஹா,
அழித்து விடுங்கள்.
உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது உனக்காக, உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது உனக்காக.
அதே
எதுக்காக கண்ணே எதுக்காக, எப்பவு எப்படி எட்டி இருப்பது எதுக்காக, எதுக்காக கண்ணே எதுக்காக, எப்பவு எப்படி எட்டி இருப்பது எதுக்காக, கண்ணுக்குள்ள வந்து கலகம் செய்வது எதுக்காக,
உன் கால்களில் வந்து கேட்க வேணும் அதுக்காக,
உனக்காக
எல்லாம் உனக்காக, இந்த உடல் உயிர் ஒட்டி இருப்பது உனக்காக. இங்கிட்டு தள்ளி விடு, இங்கிட்டு தள்ளி.
பள்ளியில இன்னும் ஒரு தரம் படிக்கணுமா, அகத்தியம்மா பாடி ஆடி நடிக்கணுமா,
பள்ளியிலே இன்னொரு தரம் படிக்கணுமா, ஆடி பாடி நடிக்கணுமா,
பள்ளியில இன்னும் ஒரு தரம் படிக்கணுமா, பகுத்தியம்மா பாடி ஆடி நடிக்கணுமா, கொஞ்சம் காவேரியில் குதிக்கணுமா, கொஞ்சம் காவேரியில் குதிக்கணுமா, ஒரு தண்ணி வேற எதுவும் இல்லாம இருக்கணுமா.
உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடல் உயிர் ஒட்டி இருப்பது உனக்காக.
இலங்கை நகரத்தில் இன்பவல்லி நீ இருந்தால் இந்த மக சமுத்திரத்தை இங்கே இருந்த தன்னிடுவே. இலங்கை நகரத்திலே இன்பவல்லி நீ இருந்தால் இந்த மக சமுத்திரத்தை இங்கே இருந்தே தன்னிடுவே. மேகமலமல வீதிகளில் விளைஞ்சிடுவே, மேகமலமல வீதிகளில் விளைஞ்சிடுவே, மலம் எல்லாம் நடக்க வேண்டி இறங்கிடுவே.
உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடல் உயிர் ஒட்டி இருப்பது உனக்காக.
எதுக்காக கண்ணே எதுக்காக, எப்பவும் எப்படி எட்டி இருப்பது எதுக்காக,
கண்ணுக்குள்ளே வந்து கலகம் செய்வது எதுக்காக, எதுக்காக கண்ணுக்குள்ளே வந்து கேட்க வேணும் அதுக்காக,
உனக்காக
எல்லாம் உனக்காக, இந்த உடல் உயிர் ஒட்டி இருப்பது உனக்காக. மகாராஜா வேண்டாம், நான் உனக்கு சாமானம் தருகிறேன்.
அமைச்சரே,
அண்ணா இல்ல, சன்மானம் தருவதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன். மகாராஜா நாட்டியம் எப்படி?
என்னதான் அயல் நாட்டு நாட்டியத்தை பார்த்தாலும் கூட தாயக நாட்டு நாட்டியம் என்றால் இதுவல்லாம நாட்டியம்.
அருமையான நாடு. இப்பொழுது நாட்டை பற்றி நீங்கள் ஏராளமாக கேளுங்கள், நான் தாராளமாக பதில் கூறுகிறேன்.
அமைச்சரே, 3 ஆண்டு காலமாக நாட்டின் பொறுப்புகளை தங்களிடத்தில் ஒப்படைத்துவிட்டு மிக்க மிதினா சென்று இப்பொழுதுதான் வந்திருக்கின்றேன்.
அண்ணா. ஆமா,
நாட்டின் சேவைகளை விசாரிக்க வேண்டும் அல்லவா?
உண்மை உண்மை.
நம்முடைய நாட்டில் 6 மைலுக்கு ஒரு அன்னச்சத்திரம், 3 மைலுக்கு ஒரு தண்ணீர் பந்தல் சரியாக நடந்து வருகின்றதா? அதில் ஏதாவது குறைபாடுகள் இருக்கின்றதா?
நமது நாட்டில் 6 மைலுக்கு ஒரு நட்சத்திரம், 3 மைலுக்கு தண்ணீர் பந்தல் சிறப்பான முறையில் அமைத்து தரப்பட்டுள்ளது. குறையே இல்லை,
அதில் எவ்விதமான குறை இல்லை என்று தெரிவித்துக் கொண்டிருக்கின்றீர்கள்.
இல்லை இல்லை இல்லை,
அதாவது மாதம் மும்மாறி வருட ஒரு பொன்மாறி பெய்து நாடு நகரமெல்லாம் செழிப்பாக இருக்கின்றதா? அதில் ஏதாவது குறைபாடுகள் இருக்கின்றதா?
அதில் குறை இல்லை. மாதம் மும்மாறி வருடம் ஒரு பெருமாள் விழுந்து சந்தோஷமாக இருக்கிறார்கள். வந்த மழை வேகமாக பெஞ்சிட்டு தான் நம்மளும் வீட்டுக்கு போயிருப்பான்.
ஆகட்டும், ஒன்று குறையில்லை என்று தெரிவித்துக் கொண்டிருக்கின்றீர்கள்.
அதுல குறை இல்லை, இல்லை.
இருந்தாலும் கோயில் இல்லாத ஊரிலே குடியிருக்க கூடாது என்று சொல்வார்கள்.
உண்மை.
ஏன்?
அங்கே பேய்கள் நடமாடக்கூடும்.
ஆகையினால் நம்முடைய நாட்டில் தேவாலயம், தெய்வாலயம், பிரம்மாலயம், விஷ்ணு ஆலயம், அனைத்து ஆலயங்களில் காலை மாலை உச்சி ஜாமம் அடுத்த ராத்திரி என்று சொல்லக்கூடிய 6 கால பூஜைகள் சரியாக நடந்து வருகின்றதா? அதில் ஏதாவது குறைபாடுகள் இருக்கின்றதா?
அதிலும் குறையில் 6 கால பூஜை சிறப்பான முறையில் நடந்து வருகிறது. குறை என்பதே இல்லை,
நம்முடைய நாட்டில் எவ்விதமான குறையே இல்லை என்று தெரிவித்துக் கொண்டிருக்கின்றீர்கள்.
இல்லை இல்லை இல்லை.
இருந்தாலும் நமக்கு கீழ்ப்பட்ட சிற்றரசர்கள் அனைத்து சிற்றரசர்களும் நமக்கு சேர வேண்டிய கப்பப்பணம் சரியாக செலுத்தி வருகின்றார்களா? அதில் எவ்விதமான குறைபாடுகள் இருக்கின்றதா?
மன்னா, தாங்கள் ஆண்டு கொண்டிருப்பது 56 தேசம். 56 தேசத்தில் தாங்களுக்கு அடிமைப்பட்டவர்கள் 55 சிற்றரசர்கள்.
ஆமா,
55 சிற்றரசர்களில் 50 நாட்டு அரசர்கள் அனைவரும் வரிப்பணம் செலுத்தி விட்டார்கள். அதற்குரிய ரசீது பெற்று விட்டார்கள்.
அப்படித்தான்.
ஆனால்
அமைச்சரே, 54 அரசர்களும் பணத்தை செலுத்தி ரசீது பெற்று சென்று விட்டார்கள்.
அண்ணா,
ஆனால் என்று சொல்லக்கூடிய அர்த்தம் என்ன அமைச்சரே?
மேலை நாட்டை ஆளக்கூடிய சாமிராஜன் மட்டும் கடந்த 3 ஆண்டு காலமாக கப்பம் செலுத்தவில்லை, அதற்குரிய ரசீதும் பெறவில்லை.
என்ன, மேலை நாட்டை ஆளக்கூடிய சாமிராஜன் என்பவர் 3 ஆண்டு காலமாக கப்ப பணம் செலுத்தவில்லை. என்ன ஆணவம் அவனுக்கு? ஏன் கப்ப பணம் செலுத்தவில்லை என்று எனக்கு ஒன்றும் புரியவில்லை. இருந்தாலும் அவனை சென்று அழைத்து வாருங்கள். வரை மறுத்தால் சங்கிலியால் கட்டி இழுத்து வாருங்கள்.
அப்படியாகட்டும், சென்று வருகிறேன்.
சென்று வாருங்கள்.